வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இப்பொழுது நம்ம சிறுவாபுரி முருகன் கோயிலோட சிறப்பை பற்றி பேச போகிறோம். எத்தனையோ பேர்த்துக்கு வீடு மனை பிரச்சனையாகவே எல்லாருக்கும் உண்டான பிரச்சனை தான் இது. மனசளவில் வீடு நிழல் இல்லை அப்படிங்கிற வருத்தம் வேதனை எல்லாத்துக்குமே இருக்கும். இதில் யாருக்கும் இல்லை அப்படிங்கிற இதே இல்லை. அதாவது பூர்வீக இடத்துல இருக்கிறாங்க, பூர்வீக இடத்துல இருக்கிறவங்களுக்கு பல பிரச்சனைகள், அது நம்மளுக்கு செட் ஆகலை, நம்ம வேற வீடு போகணும்னா வாடகைக்கு போகணும், அப்போ சொந்த வீடு பூர்வீக வீட்டை விட்டுட்டு போறதா அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொருத்தருக்கு. சொந்த வீடு வாங்க உண்டான அமைப்பே இல்லைங்கம்மா, நம்ம எப்போ தேடி தேடி பிடிச்சாலுமே வாங்கலான்னு போகும்போது ஏதோ ஒரு பிரச்சனையில நம்மளுக்கு ஆபத்து வந்துடுது அப்படிங்கிற சில பேர்த்துக்கு அப்படி போயிடுது. சில பேர்த்துக்கு வாடகை வீடையே பிரச்சனையா இருக்குமா, வாடகை வீடே எங்களுக்கு அமைய மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு வீட்டில் போயினா ஏதோ ஒரு பிரச்சனையினால 6 மாதம் இருக்கும், 3 மாதம் இருக்கும், 1 வருஷம் இருக்கும், திரும்ப அடுத்த வீட்டுக்கு போகிறோம், திரும்ப அந்த வீட்டில் ஒரு 3 மாதம் 6 மாதம் அப்படின்னு வீடு வாடகை வீடு கூட எங்களுக்கு நிலைக்கல, ஒரு இடத்துல நிற்க விடலம்மா அப்படின்னு சொல்லி சில நண்பர்கள் வேதனையாக படுறது உண்டு. இந்த மாதிரி வீடு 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 அப்படிங்கிற ஒரு மனசு எண்ணங்கள் வேதனை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த வீட்டினோட ப்ராப்ளம் நீங்கிறதுக்கு வழி உண்டா, எந்த கோயில் வழிபாடு போகணும், எப்படி போனால் நம்மளுக்கு வீடு அமைப்பு கிடைக்கும் அப்படின்ட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்க. அதாவது அந்த காலத்துல சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பாரு, திருமணம் செய்துப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாரு அப்படின்னு. ரெண்டுமே நம்மளுக்கு பிரச்சனை தான். கல்யாணமும் பண்றதுக்குள்ள போதும் போதும் போதும்னு ஆயிடும். பொண்ணு கிடைக்கிறதா, பொண்ணு கிடைச்சா மாப்பிள்ளை கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைச்சா பொண்ணு கிடைக்கல, ரெண்டும் கிடைச்சா யாரோ ஒருத்தர் நடுவுல புந்து கெடுத்து விட்டுறாங்க, ரெண்டும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா அவங்களுக்கு பிடிக்கல, இப்படின்னு கல்யாணமும் அதே பிரச்சனையில தான். அதே போல வீடுன்னு பார்த்தோம்னா ஒரு நிழல் நம்ம இருக்கணும்னா அதை தேடி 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 எதுவுமே கிடைக்காம ஒரு வாடகை வீட்டில், அம்மா நான் சொந்த வீடே வேணாம்மா, வாடகை வீட்டில் நிரந்தரமா அது இருக்கக்கூடியது ஒரு 5-6 வருஷம் இருக்கிற மாதிரி இருந்தா கூட போதுமா அப்படின்னு சொல்லி வேதனைப்படுறவங்க உண்டு. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரே வழி ஒரே கோயில் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான கோயிலுங்க. நம்மள வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிழல் தான். நிழல் நமக்கு இருந்தாதான், நம்ம நிழலோ இருந்தாதான் அது அடுத்தது தான் நிம்மதி. அந்த நிழலா நம்ம உட்காந்து சாப்பிடக்கூடிய ஒரு வீடு இருந்தாதான், நிழல் கூடம் அப்படின்ட்டு ஒரு குடிசையாகட்டும், ஒரு ஓட்டு வீடாகட்டும், அட்டை வீடாகட்டும், மாடி வீடாகட்டும், எதுவுமே வந்து நிழல் கொடுக்கக்கூடிய வீடு நமக்கு அமைஞ்சிட்டாலே அதை விட சிறப்பு எதுவும் இல்லை. அதுக்கு அடுத்தது தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி. அந்த வீடு அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான கோயிலுங்க. இது வந்து போயிட்டு வந்தாலே கண்டிப்பாக நமக்கு நற்பலன் கிடைக்கும் அப்படிங்கிற கோயில், சிறப்பான கோயில் என்ன அப்படின்னு நம்ம இப்ப அதை பத்தி தான் சொல்ல போறேன். எந்த கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது திருவள்ளூர் மாவட்டத்துல பொன்னேரி வட்டம் அப்படிங்கிற ஊர்ல சிறுவாபுரி முருகன் கோயில் உள்ளது. அந்த முருகன் கோயில் அப்படிங்கிறது அருள்மிகு பாலசுப்ரமணி திருக்கோயில் தான். அந்த முருகனுக்கு ஒரு நல்ல ஒரு பவர் உண்டு. அந்த பவர் இருக்கக்கூடிய முருகனை, ஏன்னா நம்ம பூமி என்னட்டாலே செவ்வாய் பகவான் தான். பூமிக்காரகன் யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு அதிபதி குரு யாரு அப்படின்னா முருகன் தான். அந்த வீட்டுக்குன்னு மண் வாசனை அப்படின்னு பூமிக்காரகன் சொன்னாவே அந்த முருகன் தான். அந்த முருகன் அப்படிங்கிறது சிறுவாபுரி முருகனை போய் சென்று வந்தாலே நம்மளுக்கு வீடு மனை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கோயிலுக்கு எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா சிறப்பம்சம் ரொம்ப வந்து மிகுந்த ஒரு இது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தான் உகந்த நாளுங்க. இந்த பூமிக்காரகன்னாவே செவ்வாய்க்கிழமை தான் உகந்த நாள். முருகனுக்குன்னாலும் செவ்வாய்க்கிழமை தான் உகந்த நாள். அந்த செவ்வாய்க்கிழமை நாள் முருகனை போய் வணங்கிட்டு வர்றது என்னன்னா, நம்ம வேண்டுதல் என்ன வைக்கிறோமோ, அதாவது என்ன வைக்கிறோம்னா வீடு தான். அந்த வீடுலயே பல விதமான நம்ம கேள்வி இருக்கும். அதாவது பூர்வீகத்துல இருக்கும், பூர்வீகத்துல இருக்க உடலை வெளியே போனாவே தான் நம்ம பொழைக்க முடியும் அப்படின்னு ஜோசியத்துல சொல்றோம். அந்த பூர்வீகத்தை விட்டுட்டு நம்ம போய் வாடகை கொடுத்து இருக்க முடியாது. அப்ப பூர்வீக வீட்டுல இருக்கக்கூடிய அம்சம் நமக்கு கொடுக்கணும். அதுக்கு வழி நம்மளுக்கு உண்டான்னா பூர்வீக வீட்டுல இருக்க அந்த வாசல், நமக்கு எந்த வாசலோ அந்த வாசலை அமைச்சிட்டு, அதாவது நம்மளுக்கு சேராத வாசலா கூட பூர்வீக வீட்டுல இருக்கும். அந்த அதுக்கு ஜோசியரை அணுகி எந்த வாசல் நமக்கு செட் ஆகும்னு சொல்லி மாற்றி அமைக்கணும். அமைச்சு இந்த வீட்டுல நாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த முருகனை போய் வணங்கிட்டு வந்தால் அந்த பூர்வீக வீட்டுல இருக்கக்கூடிய அம்சம் கிடைக்கும். இது ஒண்ணு. அடுத்தது, நம்ம வாடகை வீடு எதுவுமே செட் ஆகல, வாடகை வீட்டுல இருந்தா இந்த வீட்டுல 3 மாசம் அந்த வீட்டுல 6 மாசம்னு இருக்கும். நல்லதா நமக்கு வருமானம் செழிப்போட இருக்கக்கூடியது வீடு, வாடகை வீடு இருக்கக்கூடியது அமையணும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க முருகனை செவ்வாய்க்கிழமை நாள் போய் அவங்களை தரிசனம் பண்ணினால் நன்மையா இருக்கும். அடுத்தது பூமி வாங்குறவங்க, வாங்குறோம், வீடு வந்து வாங்கலான்ட்டு இருக்கிறோம், அப்ப வாங்குறதுக்கு தடைப்படுது, அது வழி விடணும் அப்படின்னாலும் அந்த செவ்வாய்க்கிழமை முருகனை போய் வணங்கிட்டு வந்தால் நல்லது. இன்னொன்னு, இந்த மூன்றுமே இல்லை, நம்ம வந்து தோட்டம் துறவு இருக்கு, அதை விற்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு, அதாவது ரொம்ப ரொம்ப கடன் தொல்லையில மூழ்கிட்டோம், பிரச்சனைகள் இருக்கு, அண்ணன் தம்பிங்க பிரச்சனை இருக்கு, வீடு வித்தனாதான் அந்த வருமானம் அந்த பணம் வந்து கடனை அடைச்சி ஒரு நல்ல ஒரு நிலபுலன் வாங்க முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க நம்ம விற்கவே முடியலன்னாலுமே அதே முருகன் தான். நம்மளுக்கு விற்க முடியாத ஒரு ஏதோ ஒரு கிரகாச்சாரம் தடுக்குது, வித்தாதான் நம்மளுக்கு வழி இங்க நடக்கும் அப்படின்னாலும் விற்கக்கூடியவங்களுக்கும் அதே முருகன் வழிபாடு தான் பண்ணணும். இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, வீடுக்குன்னு கேட்கும்போது 6 நெய் தீபம் போடணும். 6 நெய் தீபம் போட்டு 6 முறை போகணும். இது வாரத்துக்கு ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை 6 முறை போனாலும் ஓகே. வாரந்தோறும் போக முடியலம்மா அப்படி நாங்கள் தொலைவில் இருக்கோம், நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் போக முடியலன்னு சொல்லி இருக்கிறவங்க மாதம் ஒரு முறை கூட போகலாம். ஆனால் 6 முறை போகணும். 6 முறை போய் 6 நெய் தீபம் ஒவ்வொரு முறை போகும்போது 6 நெய் தீபம் போட்டு அந்த பகவானை வணங்கிட்டு வந்தாலே வந்து உங்களுக்கு மாற்றம் நல்லாவே 6வது வாரம் போகும்போதெல்லாம் நம்மளுக்கு நல்வழி காட்டிடும். அந்த மாதிரி சிறப்பு. இதுல வீடு விற்கிறவங்க வீடு விற்கிறது எப்படி, அதுவும் 6 முறை போகணுமா அப்படின்னா, நீங்க வேண்டுதலை வச்சு ஒரு முறை போயிட்டு இந்த மாதிரி விற்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு, எங்களுக்கு விற்று அதுக்கு உண்டான பணம் அதுல ஏதோ ஒரு நிலப்புலன் சின்னதா வாங்குறதுக்கு உண்டான யோகம் கொடுப்பா, விற்கிறது தடையாயிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு முறை போயிட்டு அவங்களுக்கு வேண்டுதலை வச்சுட்டு, அதாவது வீடு வித்த பிறகு அந்த பணத்துல உங்களுக்கு பூஜை புனஸ்காரம் உங்களோட வேண்டுதல் என்னவோ, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரசாதம் அங்க வந்து பார்த்தோம்னா அன்னதானம் கொடுக்குறவங்க இருக்காங்க, சாக்லேட்டு கூட பிரசாதமா கொடுக்குறவங்க இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு என்ன வேண்டுதல் அவங்க வைக்கிறாங்களோ அதை வந்து அங்க வர்றவங்களுக்கு நீராகாரம் மோர் கொடுத்தாலுமே அது குளிர்ச்சி தான். அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன முடியுமோ அந்த தானம் வர பக்தர்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கு அந்த வேண்டுதலை நிறைவேறும். அந்த முருகன் எனக்கு என்ன வேணும்னெல்லாம் கேட்கல, கொடுத்தால் நன்மை, அன்னதானத்துக்கு கொடுத்தாலுமே நன்மை தான். அங்க தினந்தோறும் அன்னதானம் பண்றாங்க. தினந்தோறும் வந்து 100 பேத்துக்கு அன்னதானம், ஞாயிற்றுக்கிழமை நாள் மட்டும் வந்து 500 பேத்துக்கு அன்னதானம் தர்றாங்க.
செவ்வாய்க்கிழமை 2000 பேருக்கு அன்னதானம் பண்றாங்க. தினந்தோறும் 100 பேத்துக்கு பாயாசத்துடன் சாப்பாடு. ஞாயிற்றுக்கிழமை நாள் 500 பேத்துக்கு பாயாசத்துடன் சாப்பாடு. செவ்வாய்க்கிழமை பார்க்கும்போது அன்னதானம்ங்கிறது வடை பாயாசத்தோட 2000 பேருக்கு சாப்பாடு தராங்க. அதுவும் நம்ம அன்னதானம் பண்ணோம் அப்படின்னாலும் அதுல அமௌண்ட்டு போய் கட்டுனா அது இன்னும் நல்லது. எல்லாருக்குமே அன்னதானம் போய் வயிறார போதும் என்று சொல்லக்கூடிய என்ன அப்படின்னா அன்னதானம் தான். அது சாப்பாடு தான் நான் போதும் அப்படின்னு நிறையும். அப்ப அவங்களுக்கு நிறைஞ்சு கொடுத்தாலே நம்மளுக்கு நல்லது அப்படிங்கிறது. இது மாதிரி இந்த கோயில் வழிபாடுன்னு பார்த்தோம்னா வீடு அப்படின்னு கேட்டாலே நீங்க அங்க போயிட்டு வந்தாலே உங்களுக்கு யோகம் வருங்க, நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும் என்று உங்களிடம் நான் கூறிக்கொள்வது. உங்களால் முடிந்தவரை வாரம் ஒரு முறை போக முடியலன்னாலும் மாதம் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. இதை வேண்டுதலை 6 முறை போயிட்டு வாங்க. விற்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொன்னா விலையே போக மாட்டேங்குது, ஏதோ ஒன்று ரொம்ப குறைச்சி கேட்குறாங்க, இதை விற்றாதான் எங்களுக்கு விமோசனம், கடன் தொல்லை தீரும், அப்புறம் நம்ம ஒரு நிலபுலன் ஏதோ வாங்கிக்கலாம், ஆனால் கடனில் மூழ்கி இருக்கோம், விற்க முடியாமல் ஒரு அடிமாட்டு விலைக்கு கேட்குறாங்கங்கிறவங்க ஒரு முறை போய் வேண்டுதலை வச்சுட்டு அப்புறம் விற்ற பிறகு அந்த காசுல போய் அவங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை செஞ்சால் போதும். ஆனால் வீடு வேணும்னு சொல்கிறவங்க, இருக்கக்கூடிய நிழல் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க 6 முறை போனாலே அந்த வீடு அப்படிங்கிறது நிலைக்கும். பூர்வீக வீட்லையும் இருக்கலாம், சொந்தமாக வாங்க முடியாமல் இருக்குது, தடையாயிட்டே இருக்கு, இன்னமும் வாங்க முடிய யோகம் வரும். வாடகை வீட்டில் நிலைச்சி இருக்கணும், அதுவும் நம்மளுக்கு தடையாகுதுன்னாலும் அதுக்கு நல்வழி காட்டுது. இந்த முருகன் கோயிலுக்கு சென்று வாருங்க. போகிற வழி வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். திருவள்ளூருக்கு போயிட்டா அங்கே வந்து திருவள்ளூர்ல இருந்து 8:15 மணிக்கு ஒரு பஸ் இருக்கு. அந்த பஸ்ஸை பிடிச்சி அங்கேயே கோயில்கிட்டயே போய் விடுறாங்க. அங்கேருந்து சேராட்டோ உள்ளே போகுது, மினி பஸ்ஸும் போகுது. போயிட்டா சாமி கும்பிட்டுட்டு திரும்ப வந்து சேராட்டோலையே வந்துடலாம். திருவள்ளூரில் வந்து நீங்கள் ஊருக்கு வந்துக்கலாம். எந்த ஊரோ அது மெட்ராஸ் பக்கத்தில் தான் கொஞ்சம் இருக்குது. இது வந்து பெரிய பாளையத்தம்மன் கோயிலுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, பவானி தாய், அதாவது வேப்பிலை ஆடை கட்டி போகக்கூடிய கோயில். அதுக்கும் ஒரு அடுத்த ஸ்டாப்பு தான் இந்த கோயில் வருது. அதனால உங்களுக்கு என்னன்னா தெளிவாக நான் இடம் சொல்கிறேன்னு வைங்களேன், எவ்வளோ பேர் முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அதனால வந்து தெளிவாக இதை வந்து பெரிய பாளையத்தம்மன் பவானி தாய்க்கும் அடுத்த ஸ்டாப் அந்த கோயில் இதுதான் வருது. அங்கேருந்து சேராட்டா உள்ளே போகுது. நல்ல சிறப்பான கோயிலுங்க, மன நிம்மதியாக இருக்கக்கூடிய கோயில். நீங்கள் வேண்டுதலை வைத்தா நிறைவேறக்கூடிய முருகன் அருள் தராரு. கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும் என்று உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களின் ஜோதிடர் SVK. நன்றி, வணக்கம்.